பசுமாடு ஸ்தோத்திரம். ஸ்ரீமன் நாராயணனும் பரமனும் இந்திரனும் ஆதி விஷ்ணுவும் அவருடைய அச்சுதரும் பசுவம்மா ஸ்தோத்திரத்தை தினந்தோறும் சொன்னவர்க்கு சனியொன்றும் வாராது, சகலமும் நான் தருவேன், சந்தானம் சம்பத்து சகலமும் நான் தருவேன் என்று சொல்லரா. கார்த்தாலே எழுந்திருந்து கைகால் அலம்பி வாய்ப்பூசி சாலமே எண்ணி கணவனை கைத்தொழுது நிலமே எண்ணி இத்தனையும் தான் எண்ணி ராக்கண்கள் எண்ணி பழங்கள் நிலங்கள் எண்ணி கோமாம் பசுக்கள் எண்ணி பஞ்சபாண்டவ திரௌபதியும் தானெண்ணி மத்தவன் கத்தவன் மாதவன் கேசவன் கேளுங்கள் பாவிகளே கேளுங்கள். இக்கித்து பேசுகிற இனியாத்மா தூரம் பேசுகிற துராத்மா கேளுங்கள். ஆத்மசுத்தி இல்லாத அரும் பாவிகளே கேளுங்கள். சரீர சுத்தி இல்லாத சாகசிகளே கேளுங்கள். மானத்தார் கேட்டால் வருஷம் வருஷிப்பார். பூமியார் கேட்டால் பொதி பொதியாய் நெல் விளையும். சில பெண்கள் கேட்டால் புத்திரரை பெற்றிடுவார். கண்மணிகள் கேட்டால் ஸ்ரீ வைகுந்தம் போவார்கள். பிரம்மச்சாரி கேட்டால் நல்ல ஸ்திரீ அடைவான். கன்னியர்கள் கேட்டால் கடுகி மனம் பெறுவாள். பசுவின் பிறப்பு நல்ல பிறப்பு என்று இச்சொல் சொன்னால் இவர்த்தி அடங்கும். இவர்த்தி சொன்னால் தோஷம் நிவர்த்தி ஆகும். பசுவம்மா ஸ்தோத்திரத்தை தினந்தோறும் சொன்னவர்க்கு சனியொன்றும் வாராது, சகலமும் நான் தருவேன், சந்தானம் சம்பத்து சகலமும் நான் தருவேன். பசுவுக்கு நெற்றியில் சுட்டியும் நிறைஞ்ச முகத்தில் அழகும் இருக்கும். கொம்பிலே கூத்தகன் இருப்பான், நெத்தியிலே நீலகன் இருப்பான், இடது காதிலே இந்திரன் இருப்பான், வலது காதிலே ரகசிய பகவான் இருப்பார், இரண்டு கண்களிலும் கிருஷ்ண பகவான் இருப்பார், முகத்திலே மூதேவி இருப்பாள், அடி நாக்கிலே அருந்ததி இருப்பாள், நுனி நாக்கிலே சரஸ்வதி இருப்பாள், கண்டத்திலே காளமேகம் இருக்கும், மடியிலே மகாலட்சுமி இருப்பாள், கிடையிலே பார்வதி இருப்பாள், சாணத்திலே சந்திர சூரியர் இருப்பர், கோமியத்திலே கங்கா பார்வதி இருப்பாள், வாளிலே வைகுந்தம் இருக்கும், நாலு காலிலும் நந்தகன் இருப்பான். இப்படிப்பட்ட பசுவை அருணோதயத்திலே பார்த்தால் 1000 காராம் பசுவை கொண்டு வந்து கொம்புக்கு பூண்கட்டி குழம்புக்கு வெள்ளி கட்டி ஓடுகிற காலுக்கு ஓர் சலங்கை தான் போட்டு நடக்கிற காலுக்கு வண்டயங்கள் தான் போட்டு வேத பிராமணர் கையில் கொடுத்த பலன் பெறுமே. பூமி தானம் பொருள் தானம் பண்ணின பலன் பெறுமே. சாலக்கிராம தானம் துளசி மாலை தானம் பண்ணின பலன் பெறுமே. உடுக்கும் ஒரு புடவை கொடுத்த பலன் பெறுமே.
பசுவம்மா கதை. பசுவம்மா தான் அப்போ கங்கை கரையிலே மேயத்தான் போனது. மேயப்போன இடத்தில் ஆக்ருஷம் கண்டது. ஆக்ருஷம்தான் அப்போ பசுவை தின்னுடறேன் என்றது. பசுவம்மா அப்போ கண்ணுக்கு புத்தி சொல்லி திரும்பி வரேன் என்று சத்தியங்கள் பண்ணித்து பக்கத்தில் நின்ன அந்தணரை சாட்சியாய் இருக்க சொன்னது. பசு திரும்பி வருவேன் என்று பண்ணின சத்தியம். ஓராம் சமூகத்தில் ஓர் மகனே நீர் கேளும். ஆழி அன்னத்தில் அரை சொம்பு நீரெடுத்து பாதம் இருக்க பல் தேய்த்து வாய் கொப்பளித்தால் அந்த நரகத்தில் போவேன் நான் அந்தணரே. இரண்டாம் சமூகத்தில் இந்திரரே நீர் கேளும். இச்சிக்கும் போது பிச்சைக்கு வந்தவரை தள்ளி கதவடைத்து தாழ் போட்டு மண்ணை இறைத்த அந்த நரகத்தில் போவேன் நான் அந்தணரே. மூன்றாம் சமூகத்தில் மும்மூர்த்தி நீர் கேளும். மூத்தாள் இருக்க இளையாளை கொண்டு ஒத்தாப்பு சொல்லி எதிரே சிரித்திருப்பான் அந்த நரகத்தில் போவேன் நான் அந்தணரே. நாலாம் சமூகத்தில் நல்மகனே நீர் கேளும். சாலிருக்க நீரே எடுக்காவிட்டால் குஞ்சுகளை கன்னத்தை திரிகிற பேரும் கதுப்பை பிடித்து இழைக்கிற பேரும் கொள்ளித்தேளாய் பிறப்பார்கள் அந்த நரகத்தில் போவேன் நான் அந்தணரே. ஐந்தாம் சமூகத்தில் அருமுகனே நீர் கேளும். அங்காடி கூடையிலே அதிர அடி இட்டவரும் பிச்சைக்கு வந்தவரை பின்னே வரச் சொன்னவரும் அந்த நரகத்தில் போவேன் நான் அந்தணரே. ஏழாம் சமூகத்தில் என் மகனே நீர் கேளும். கல்யாண நாழியிலே களைத்து விடுகிற பேரும் மித்திரபேதம் பண்ணின பேரும் அந்த நரகத்தில் போவேன் நான் அந்தணரே. எட்டாம் சமூகத்தில் ஈஸ்வரரே நீர் கேளும். ஒத்தி இருக்க ஒத்தி கொண்டு வந்து ஒத்தாப்பு சொல்லி உலகத்தே ஆண்டிடுவாள். அந்நியம் போதும் அசலாத்தே வம்பளந்து சந்தி விளக்கேற்றாதே சாகசம் பண்ணின பேரும் அந்த நரகத்தில் போவேன் நான் அந்தணரே. ஒன்பதாம் சமூகத்தில் உலகளந்தாரே நீர் கேளும். ஒரு பானை சோற்றிலே ஓரவஞ்சனை பண்ணவரும் களவஞ்சனை பண்ணவரும் அந்த நரகத்தில் போவேன் நான் அந்தணரே. பத்தாம் சமூகத்தில் நான் முகனே நீர் கேளும். பர்த்தாவை தூங்க வைத்து பரபுருஷன் போற பேரும் அந்த நரகத்தில் போவேன் நான் அந்தணரே. இப்படி காராம் பசுவும் சத்தியம் பண்ணி கண்ணிடம் வந்தது. கன்றை அணைத்து மடியில் வைத்து வயிறு நிறைய பால் கொடுத்து சொல்லித்து, ஒரு வீட்டு நெல்லை ஓடிப்போய் திங்காதே, பட்டரையன் வீட்டு நெல்லை பதறிப்போய் திங்காதே, மொட்டச்சி கண்ணென்று முறத்தால் அடிப்பார்கள், கம்ம நாட்டி கண்ணென்று கழுத்தை பிடித்து தள்ளுவார்கள், ஆழியங்கிணற்றிலே அருகு முளைத்ததென்று அந்த புல்லை பதறிப்போய் திங்காதே என்று சொல்லி ஆறுகளா குளங்களா உன் அடைக்கலம் என்றது. பக்ஷிகளா பருந்துகளா பார்த்துக்கோ என்றது. உங்கள் குஞ்சுகளைப் போல் கூட்டு வளருங்கோ, உங்கள் பாலகனைப் போல பார்த்து வளருங்கோ, உங்கள் மக்களைப் போலே வருந்தி வளருங்கோ, உங்கள் பிள்ளைகளைப் போலே போற்றி வளருங்கோ. இப்படி எல்லாத்துக்கிட்டேயும் சொல்லி நாழியாகி விட்ட ஆக்ருஷம் சத்தியமும் தப்பி பொய்களும் சொன்னாயே என்றது. எல்லாத்துக்கிட்டேயும் சொன்னதால் நாழி ஆயிடுத்து என்றது பசுவம்மா. காராம் பசுவின் கண்ணும் கிட்ட வந்து, அம்மா சத்தியமும் தப்பவில்லை பொய்களும் சொல்லவில்லை என்றது. காராம் பசுவும் ஆக்ருஷம் கிட்ட வந்து, ஆக்ருஷம் நீ ரொம்ப இளைப்போட இருக்கிறீரே, நான் பக்ஷியா பருந்தா என்று பரிதாபமா சொல்லித்து. ஆக்ருஷம்தான் அப்போ முக்கால் வணங்கி வந்து மூத்தோரை சேவித்து கல்லோட மோதி பரமபதம் சேர்ந்தது. பலஸ்ருதி. பசுவம்மா ஸ்தோத்திரத்தை தினந்தோறும் சொன்னவர்க்கு சனியொன்றும் வாராது சகலமும் நான் தருவேன். தாழி வைத்து தயிர் கடைவர், சந்தானம் பெற்றிடுவார். முத்தொட்டில் போட்டு முறியாதே வாழ்ந்துவிட்டு கட்டிப் பிரியாத கணவனோட வாழ்ந்துவிட்டு பர்த்தாவுக்கு முன்னே பரமபதம் சேர்ந்திடுவார்கள். பசுமாடு ஸ்தோத்திரம் சம்பூர்ணம்.